வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது தினந்தோறும் மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் 14/7/5126ம் நாள் 31/10/2025 வெள்ளிக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வெள்ளிக்கிழமை என்ற அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்வத்சரே தமிழ் மாதம் தேதி ஐப்பசி மாதம் 14/7/5126 நாள், ஆங்கில மாதம் தேதி அக்டோபர் மாதம் 31/10/2023. காலையில் சூரிய பகவானாகப்பட்டவர் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை 6 மணி 7 நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே, ருது சரத்ருதௌ. மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது ஆஸ்வீன மாசே ஐப்பசி மாதம் துலா மாசே. சந்திர பகவானாகப்பட்டவர் சுக்லபட்சமாக வளர்பிறையாக சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது கார்த்தீக மாசே கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை திதியானது தசம்யாம் தசமி திதி 56 நாழிகை 3 வினாடி. பின்னிரவு சனிக்கிழமையன்று அதிகாலை 4 மணி 32 நிமிடம் வரை. அதன் பிறகு ஏகாதசியாம் ஏகாதசி திதி. இன்றைய சிரார்த்த திதியானது தசம்யாம் தசமி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவழிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவழிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது கார்த்திகை மாசே கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை தசம்யாம் தசமி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ கார்த்திகை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை தசமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் நிச்சயமாக கண்டிப்பாக செய்ய வேண்டும். தாங்கள் அனைவருக்கும் ஒரு சந்தேகமானது ஏற்படலாம். அது என்னவென்றால், இது ஐப்பசி மாதமாதே, தாங்கள் கார்த்திகை மாதத்தில் மரணித்தவர்களுக்கு செய்ய சொல்கிறீர்களே என்று தாங்கள் கேட்கலாம். நியாயமான கேள்வி. அதாவது வேத தர்ம சாஸ்திரத்தில் ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை அன்று மறுதினமானது மறு தமிழ் மாதமானது ஆரம்பிக்கின்றது. இந்த சிரார்த்த திதியை பொறுத்த மட்டில் மட்டும், அதற்கு மட்டும்தான் நாம் அனைவரும் அந்த மாதத்தை கடைபிடித்து கொண்டு வருஷா வருஷம் நமது பித்ருக்களுக்கு செய்யக்கூடிய கர்மாவை செய்ய வேண்டும் என்று ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய வாசரமானது பிருகுவாசரே, கிழமை வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது சிரவிஷ்டா நட்சத்திரம், அவிட்டம் நட்சத்திரம்.
22 நாழிகை 27 வினாடி, பிற்பகல் 3 மணி 6 நிமிடம் வரை. அதன் பிறகு சதபிஷக் நட்சத்திரம், சதய நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதுமே ஐப்பசி மாதத்தில் சிரவிஷ்டா நட்சத்திரம் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் அனைவரும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் சித்த யோகம். இன்றைய விசேஷமானது ஒன்றுமே இல்லை. இன்றைய ராகுகாலமானது காலை 10 மணி 37 நிமிடம் முதல் நண்பகல் 12 மணி 7 நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் 3 மணி 7 நிமிடம் முதல் மாலை 4 மணி 37 நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை 7 மணி 37 நிமிடம் முதல் 9 மணி 7 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை 6 மணி 7 நிமிடம் முதல் 9 மணி 7 நிமிடம் வரை. சுக்கிரன், புதன், சந்திரன் ஹோரைகள். காலை 10 மணி 7 நிமிடம் முதல் 10 மணி 37 நிமிடம் வரை குருஹோரை. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டமம் புனர்வசு நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 9 மணி 3 நிமிடம் முதல் பிற்பகல் 3 மணி 6 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். புஷ்ய நட்சத்திரம், பூச நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 3 மணி 6 நிமிடம் முதல் இரவு 9 மணி 1 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். புஷ்ய நட்சத்திரம், பூச நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 9 மணி 1 நிமிடம் முதல் பின்னிரவு 2 மணி 56 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். புஷ்ய நட்சத்திரம், பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 2 மணி 56 நிமிடம் முதல் சனிக்கிழமை அன்று காலை 8 மணி 51 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து. எல்லோரும் க்ஷேமமாக இருங்கோ, சௌக்கியமாக இருங்கோ, நன்னா இருங்கோ.